இனிமேல் கலைஞரையோ பெரியாரையோ தமிழ்நாட்டை சார்ந்த மூத்த திராவிட இயக்க தலைவர்களையோ சீமான் பேசுவானேயானால் 21 பேர்லாம் தீக்குளிச்சு சாக மாட்டான். ஒருத்தன் துணிஞ்சா போதும். ஒரே ஒருவன் சாக துணிந்து விட்டால் உன் நிலைமை என்ன ஆகும் என்பதை நீயே ராத்திரி படுத்து யோசனை பண்ணி பதில் சொல்.
குறிப்பா எங்க அக்கா அருள்மொழியோ, அம்மையார் கனிமொழியோ, மதிப்பிற்குரிய அம்மையார் சுந்தரவள்ளியோ, நீங்கள்லாம் கர்ப்பப்பையை அறுத்தறியலையே, நீங்கள்லாம் குழந்தை பெற்றீங்களே எப்படி? இதை நீங்க பெரியாரை பின்பற்றுவதா? அதை பொது மேடையில பேசி வாக்கெழுங்களேன், வாக்கெழுங்க. தமிழை சனியன் என்று சொன்னார், காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார். இந்த tamil உங்களை எல்லாம் படிக்க வச்சதா என்று கேட்கிறார். பெரியார் தான் அண்ணாதுரை அவர்களை படிக்க வச்சாரா? பேரறிஞரானார் அண்ணாதுரை அவர் தான் படிக்க வச்சாரா? ஐயா அன்பழகன், நெடுஞ்செழியன் போன்ற பெருமக்களை எல்லாம் அவர் தான் படிக்க வச்சாரா? சொல்லுங்க, அவர் தான் படிக்க. எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் எல்லாம் அவர் தான் படிக்க வச்சாரா? இதெல்லாம் இந்த வேடிக்கையெல்லாம் எங்க எத்தனை காலத்துக்கு ஓட்டுவீங்க? இந்த பெரியார் உங்களுக்கு வேணும் தானே வச்சுக்கிறீங்க. பெரியாரால் tamil தமிழருக்கு நடந்த ஒரு நன்மையை எங்களை படிக்க வச்சாரா? படிக்க வச்சவன் காமராஜ், குடிக்க வச்சது திராவிடம். பெரியாரின் பரிணாம வளர்ச்சி தானங்க திமுக. பெண்களுக்கு எத்தனை முன்னுரிமை கொடுத்துருக்கு, பெண் உரிமை கொடுத்துருக்கு. நீ தந்த சோகால்டு பெரியாரிஸ்ட் பெண் உரிமைக்காக போராடுகிற புரட்சியாளர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு தங்கைக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு வாய மூடிட்டு இருந்தது காரணம் என்ன? ஒருத்தர் வரலையே. நீங்க பெரியாரை காப்பாற்ற போராடுங்க, நாங்கள் முல்லை பேரியாற்று நதி உரிமையை காப்பாற்ற போராடுறோம். அந்த அணைக்கு கீழே இருக்க சிற்றணையை தூர்வார துப்புல்ல இத்தனை ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்துட்டு பெரியாரை தூக்கிட்டு வந்துட்டு பெரியார் எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க. இதுக்காக பெரியார் தேவைப்படுறார். மதவாதத்துக்கு எதிராக, எந்த மதத்துக்கு எதிரானவர் பெரியார்? கிறிஸ்தவன் இஸ்லாமியர் நம் பகைவன் சொன்ன பிறகு RSS BJP கூட இஸ்லாமியர்களை வெளிநாட்டுக்காரன்னு சொல்லல. உனக்கு ஒரு நாடு வந்துருச்சு பாகிஸ்தான், அங்கதான் ஓடுன்றான், அங்கதான் போன்றான். ஆனா இவரு வார்த்தைக்கு வார்த்தை இந்த துலுக்கப்ப இந்த நாட்டுக்காரனா, உன் நாடு அது, நீ வெளிநாட்டுக்காரன், உனக்கு இங்க வேலை, பாகிஸ்தானுக்கு போ, ஆப்கானிஸ்தானுக்கு போன்னு பேசியிருக்காரா இல்லையா? பேசியிருக்காரா இல்லையா? அப்புறம் எந்த மதத்துக்கு எதிரானவர் பெரியார்? எந்த மதத்துக்கு எதிரான மதவாதத்துக்கு எதிராக? சரி, எந்த மதத்துக்கு எதிரான குறியீடு?